காலையில் எழுந்த உடனேயே வலியில்லாமல் மலம் கழிப்பது, காலையில் எழுந்த உடனேயே மலம் கழிப்பது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு சாத்தியமாக இருக்கிறது? அதே போல மூல நோயும் ஆசனவாய் வீக்கமும் பௌத்திர நோயும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற எரிச்சலும் ஆசனவாயில் சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற அரிப்புகளும் நம்மை சிரமப்படுத்தும் போது அவற்றை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா,
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji யுடைய அன்பான வணக்கங்கள். காலையில் எழுந்த உடனேயே வலியில்லாமல் மலம் கழிப்பது, காலையில் எழுந்த உடனேயே மலம் கழிப்பது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு சாத்தியமாக இருக்கிறது? ஒரு முறை மலம் கழித்தது போதாதென்று அடிக்கடி மீண்டும் மீண்டும் மலம் கழிக்கக்கூடிய சூழலும், மலம் கழிக்கும் போது வலியும் சில நேரங்களில் எரிச்சலும், மலம் கழித்த பிறகு கூட இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தொடர் வலியும், அதைவிட முக்கியமாக மலம் கழித்த பிறகு ஏற்படுகின்ற வலிகளோடு உதிரப்போக்கும், சில நேரங்களில் ஆசனவாயில் உட்காரக்கூட முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற புண்களும் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். அப்போ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நம்மில் நிறைய பேருக்கு காலை நாளை துவங்கும் முன்னே சிரமத்தை உருவாக்கினால் அப்ப நாள் முழுவதும் நம்முடைய மனநிலையும் உடல்நிலையும் எவ்வாறு இருக்கும்? காலையில் எழுந்தவுடன் மலம் கழிக்கக்கூடிய சூழலற்று உடல்ல ஏற்படுகின்ற பலவீனங்கள், ஒருவேளை மலம் கழிக்க முடியாமல் போகும்போது மலம் கழிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் ஏற்படும் போது அது மிகப்பெரிய வயிற்று மற்றும் மனநோயை கூட உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், ஒரு நாளைக்கு ஆறு முறை ஏழு முறை மலம் வருவது போல ஒரு எண்ணம் வந்தாலே கழிப்பறையை தேடி ஓட வேண்டிய சூழல் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்கள் நமக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதே போல மூல நோயும் ஆசனவாய் வீக்கமும் பௌத்திர நோயும் ஆசனவாயில் ஏற்படுகின்ற எரிச்சலும் ஆசனவாயில் சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற அரிப்புகளும் நம்மை சிரமப்படுத்தும் போது அவற்றை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மூலக்கடுப்பு தீர கஷாயம்னு சொல்றது. ஓமம், சுக்கு, இந்துப்பு, கடுக்காய், வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி ஐந்து பொருட்கள் தேவை. ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய சிறந்த மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். மூலத்தில் நான்கு நிலைகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல் நிலை மூலம் அப்படிங்கிறது மலம் வரக்கூடிய பாதையில ஏதோ அடைப்பு இருப்பது போலவே ஒரு உணர்வை ஏற்படுத்தி அந்த இடத்துல வலியையும் வேதனையையும் அதிகப்படுத்துவதை பார். இரண்டாம் நிலை மூல நோய் அப்படிங்கிறது மலம் கழிக்கும் போது ஏதேனும் ஒரு சதை போன்ற ஒரு பகுதி வெளிவந்து தானாகவே உள்ளே போய் விடுவதை பார்க்க முடியும். சில நேரங்களில் ஆசனவாயை சுத்தம் செய்யும் போது ஏதோ ஒரு சதை பகுதி வெளிப்புறமாக இருப்பது போல ஒரு உணர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும். மூன்றாம் நிலை மூலம்ங்கிறது வெளிவந்திருக்கக்கூடிய தசை கையை வைத்து அழுத்தினால் மட்டும்தான் உள்ளே போகும், இல்லை என்றால் வெளியிலே துருத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடியும். நான்காம் நிலை மூல நோய் அப்படிங்கிறது ஆசனவாய்க்கு வெளியில ஒரு தசை பிண்டம் தொங்கிக் கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த நான்கு நிலைகளிலேயுமே கடுமையான வலி, வேதனை, குத்தல் வலி, ஆயிரம் ஊசிகளை கொண்டு குத்துவது போல் ஏற்படுகின்ற வலி, வீக்கம், உதிரப்போக்கு, அரிப்பு, எரிச்சல், சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான வலின்னு சொல்லி நிறைய சிரமங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்மில் நிறைய பேர் இந்த மாதிரி சிரமங்கள் ஏற்படும் போது அல்லது உதிரப்போக்கு ஏற்படும் போது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துத்தி இலையை முதலுதவி மருந்தாக பயன்படுத்தும் போது இந்த அறிகுறிகள் குறைந்து போறதை பார்க்கிறோம். மீண்டும் ஏற்படும் போது மீண்டும் அதே துத்தியை பயன்படுத்துகிறோம். ஆனால் அறிகுறிகள் குறைகிறதை தவிர நோய்கள் குறையவில்லை, வலிகள் வேதனைகள் குறையவில்லைன்னு வருத்தத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே இந்த மூல கடுப்பு தீர கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஓமம், சுக்கு, இந்துப்பு, கடுக்காய், வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய சிறந்த மாற்றம் ஏற்பட்டு விடுவதை நாம் பார்க்க முடியும். எவ்வாறு இந்த மூல நோய் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்குகிறதோ அதே போல ஏற்படுகின்ற மற்றும் ஒரு பாதிப்பு தான் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். பொதுவாக மலச்சிக்கல் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், மலமே போகாமல் இருக்கக்கூடியது தான் மலச்சிக்கல்னு நினைக்கிறோம். ஆனால் அடிக்கடி மலம் கழிவது கூட மலச்சிக்கல் தான். அடிக்கடி மலம் கழியும் போது என்ன ஆகும், ஆசனவாயில் மீண்டும் மீண்டும் இரத்த ஓட்ட அழுத்தங்கள் அதிகமாகி ஆசனவாயை சுத்தம் செய்வதற்கு எடுக்கக்கூடிய நீர்த்தன்மை அதிகமாகும் போது ஆசனவாய் அந்த இடத்தில் வீங்க ஆரம்பித்து அதுவே தொற்றாக மாறி கடைசியில இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய ஒரு நோயுடைய பக்க விளைவாகவே நமக்கு மூல நோயும் ஆசனவாய் வீக்கமும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். உணவில் காரமான உணவுகளை தவிர்த்தாலும், உணவில் புளிப்பான உணவுகளை தவிர்த்தாலும், வயிற்றுக்கு அசௌகரியம் ஏற்படக்கூடிய அளவுக்கு உணவுகளை தவிர்க்கின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலும் கூட இன்றைக்கு மனதுக்கும் வயிற்றுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை உணர்ந்து கொள்ளாமல் நாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் நோய் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கிறத பார்க்கணும். இயற்கை மருத்துவத்தில் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய நோய்க்கான முதல் சிகிச்சை எது தெரியுமா? தியானம் தான். தியானத்தோடு கூடி முறையாக இந்த மூல கடுப்பு தீர கஷாயத்தை நம்ம பயன்படுத்தும் போது அந்த இடத்துல அந்த வலி, எரிச்சல், ஆசனவாய் வீக்கம் இவை அனைத்துமே குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். ஓமம், சுக்கு, இந்துப்பு, கடுக்காய், வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றமோ ஆரோக்கியம் படிப்படியாக உயர்ந்து நல்ல நிலைக்கு வருவதையும் நாம் பார்க்க முடியும். நிறைய குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள், அதிகமாக அமர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்றைக்கு மூல நோயும் ஆசனவாய் வீக்கமோ ஆசனவாய் வலியும் நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இந்த ஆசனவாய் வலிகளையும் வீக்கங்களையும் குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு பெரிய அருமருந்து தான் இந்த மூல கடுப்பு தீர கஷாயம்னு சொல்லலாம். இன்றைக்கு நிறைய குழந்தைகளை நாம் பார்க்க காலையில் எழுந்த உடனேயே மலம் கழிக்கக்கூடிய ஒரு சுபாவமே அற்று இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ இப்பெல்லாம் கோடை விடுமுறை, குழந்தைகள் யாரும் காலையில ஏழு மணி எட்டு மணி கூட எழுந்திருப்பது கிடையாது. பத்து மணிக்கு எழுந்து கொள்ளக்கூடிய குழந்தைகளையும் நான் பார்க்கிறேன். காலையில் எழுந்து கொள்ளும் போது அந்த குழந்தைகளுக்கு இயற்கை உபாதைகள் வெளிவரக்கூடிய ஒரு நிலை மாறி பத்து மணி பதினோரு மணி அளவுக்கு அவர்கள் போகும்போதும் விடுமுறையில் கொடுக்கக்கூடிய உணவுகள்ல மிகப்பெரிய ஊட்டச்சத்துக்கள் அன்றி சுவையும் மகிழ்ச்சியும் விருந்தினர்களுடைய வருகையும் இருக்கும்போது சாப்பிடுகின்ற உணவுகளில் இருக்கக்கூடிய மாற்றமோ இன்னைக்கு நிறைய குழந்தைகளை கடுமையாக பாதிக்கிறத பார்க்கும். பாதிப்பு அடைந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவுகள் இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு பதிலாக மலச்சிக்கலை உருவாக்கக்கூடிய உணவுகளாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். அதீத அசைவ உணவுகள், அதீத கார உணவுகள், அதீதமாக இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதீதமாக பாக்கெட்டுகளில் அடைத்து வைத்திருக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா ஓமம், சுக்கு, இந்துப்பு, கடுக்காய், வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பும் மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த குழந்தைகளுக்கு கோடை காலங்களில் ஏற்படுகின்ற மூல நோய், மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைந்து போவதை நாம் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு வயிறு உப்புசம் சார்ந்த சிரமங்கள் இருக்கிறத பார்க்கணும்.
காலை உணவு சாப்பிடும்போது வயிறு லேசாக இருக்கிறது, மதிய உணவு சாப்பிடும்போது வயிறு பானை போல மாறிவிடுகிறது. உணவுக்கு பிறகு என்னுடைய பேண்டே நான் லூஸ் பண்ணி போடக்கூடிய அளவுக்கு என்னுடைய வயிறு பழுதடைந்திருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்கிறோம். இதற்காகவே உணவை தவிர்க்கக்கூடிய நபர்களையும் நிறைய பேரை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் பலப்படுத்த வேண்டும். சிரமங்கள் அற்ற ஒரு வாயு தொந்தரவு அற்ற ஒரு ஆரோக்கியம் நமக்கு வேணும்னா அதற்கும் இந்த மூலக்கடுப்பு தீர கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், வயதானவர்களாகட்டும், வேலைக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்து வெளி உணவுகளை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும், அனைவருக்குமே இந்த வாய்வு தொந்தரவு சொல்ல முடியாத அளவுக்கு சிரமத்தை உருவாக்குறது பார்க்கணும். அப்போ இந்த வாயு தொந்தரவிலிருந்து முழுமையாக ஒரு மனிதன் விடைபெற வேண்டும் அப்படின்னு வந்தா அந்த வாயு தொந்தரவை சரி செய்வதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதை காட்டிலும் சுலபமாக இந்த மூல கடுப்பு தீர கஷாயத்தை ஒரு தீநீர் போல காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது ஒரு காற்றடைத்த பையிலிருந்து காற்றை வெளிவிடும்போது எவ்வளவு வேகமாக அந்த பை மெலிதாகி விடுகிறதோ அதே போல வயிற்றில் இருக்கக்கூடிய காற்று வேகமாக வெளியேறி உடல் அமைப்பே மாறிவிடுவதை நாம் பார்க்க முடியும். ஆரோக்கியம் அப்படின்னா மருந்து மாத்திரைகள் தேவையா அல்லது முறையான உணவு முறைகள் தேவையா அப்படின்னு பார்க்கும்போது முறையான உணவு முறைகள் தான் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவதும், உணவுகளை நன்றாக மென்று சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வருவதும், ஒரு உணவுக்கும் மறு உணவுக்கும் இடையே குறைந்தது நான்கு அல்லது ஐந்து மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் இடைவெளி கொடுத்து சாப்பிடுவதும், ஒவ்வொரு உணவுக்கும் நடுவே நிறைய நீர் அருந்தக்கூடிய பழக்கமும், குறிப்பாக வெந்நீர் அருந்தக்கூடிய பழக்கமும், இவை அனைத்துக்கும் மேலாக ஆரோக்கியத்திற்கு நாம் செய்ய வேண்டிய முயற்சியாக தேவையான அளவு உடற்பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, மாதத்திற்கு ஒரு முறையாவது உடலில் இருக்கக்கூடிய கழிவு நீக்குகின்ற முயற்சியையும் நாம் முழுமையாக செய்ய முடியும்னா மூல நோயற்ற, ஆசனவாய் எரிச்சலற்ற, ஆசனவாயில் அரிப்பு அற்ற, பௌத்திர நோயற்ற, பெருங்குடல் புண் மற்றும் மலப்பை புண் சார்ந்த ஏன் புற்றுநோயை தடுக்கவே நம்மால் முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஓமம், சுக்கு, இந்துப்பு, கடுக்காய்த்தோல், வால்மிளகு மற்றும் அரிசி திப்பலி இந்த ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் செய்து கொண்டாலே நம்மாலும் ஆசனவாய் நோய்களற்ற மூல நோயற்ற ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேத வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் மூன்றாம் வாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.